வணக்கம் நண்பா. விக்கிரமாதித்தன் வேதாளம் கதைகள் நமது சிறு வயதில் நமக்கு பாடமாகவும் வந்துள்ளது. நமது வீட்டில் உள்ள பெரியவர்கள் நமக்கு கதைகளாகவும் சொல்வதுண்டு. ஆனால் இப்போதோ நம் பிள்ளைகளின் பாடப்புத்தகங்களில் மன்னர்களின் வரலாறையும் காணவில்லை. தலைவர்கள் மற்றும் கவிஞர்களின் வாழ்க்கை குறிப்புகளையும் காணவில்லை. எல்லாம் மறைக்கப்படுகிறதா, மறக்க வைக்கப்படுகிறதா என்பதுதான் நமக்கு புரியவில்லை. விக்கிரமாதித்தன் மன்னரின் கதைகளில் வேதாளம் சொல்லும் புதிர் கதைகள் பிரசித்தி பெற்றவையாகும். வேதாளம் என்பது யார்? அது ஏன் முருங்கை மரத்தில் தொங்க வேண்டும்? வேதாளத்தை ஏன் மன்னர் விக்கிரமாதித்தன் தூக்கி செல்கிறார்? விக்கிரமாதித்தன் யார் என்ற அனைத்தையும் கதையாய் சொல்லப் போறேன். என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. தினமும் நான் சொல்ல போற கதைகளை கவனமாய் கேட்டு குழந்தைகளிடம் சொல்லுங்க. நன்றி.